அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So இந்த வீடியோ பதிவில் ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கூல் புக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் Download பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து சார் என்கிட்ட புக் இல்லை சார், உங்கள் வீடியோ பார்த்து தான் நான் ரெஃபர் பண்ணி படிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. ஓகே, நீங்கள் வீடியோ பார்த்து ரெஃபர் பண்ணி படிக்கிறது ஓகே தான். பட் ஏன் புக்கு உங்கள் கையில் இல்லை? இப்போ புக்கு இல்லைன்னு மீன்ஸ் என்னென்னா பிடிஎஃப் இல்லை அப்படிங்கிறது கூட சொல்கிறீங்க. ஒரு சிலருக்கு அந்த பிடிஎஃப் வந்து எப்படி Download பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு சொன்னீங்க. ஸோ நான் டோட்டலாக இதில் எல்லாத்துமே சொல்கிறேன். ஓகேங்களா? அதாவது new book, old book, very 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 old book, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து ஓல்டு புக்கு தமிழ்லாம் இருக்குதுன்னு வச்சிங்களேன், பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கும். ஸோ அதிலிருந்தெல்லாம் இப்போ குரூப் ஃபோரில் கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அப்புறம் சிறப்பு தமிழ், ஓகேவா? இது எல்லாமே எங்கேருந்து நம்ம Download பண்ணலாம், ஒரே இடத்துல தான் Download பண்ண போகிறோம். அது எப்படி என்ன ஏதுங்கிறது நான் சொல்கிறேன். டீட்டெயிலாக நீங்கள் வந்து பார்த்துங்க. ரொம்ப ஈஸியான ஒரு ப்ராசஸ் தான். ஓகேங்களா? நீங்கள் கூகுளில் போயிட்டு இங்கே பாருங்கள், மேலே நான் டைப் பண்ணியிருக்கேன் பாருங்கள், டிஎன் ஸ்பேஸ் புக்ஸுன்னு நான் கொடுத்துருக்கேன்னா, அதாவது டிஎன் என்னது தமிழ்நாடு, தமிழ்நாடு ஸ்பேஸ் புக்ஸு அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். அது ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தோன்னா கீழே ஃபஸ்ட் இதே உங்களுக்கு வரும். இங்கே பாருங்கள், டிஎன் டெக்ஸ்ட் புக்ஸ் அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்கும். ஓகேங்களா? அந்த வெப்சைட்டை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே உங்களுக்கு வந்து இந்த பேஜ் தான் ஓப்பன் ஆகும், அந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்துடும். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டாண்டர்டு உங்களுக்கு தேவை அப்படிங்கிறது கேட்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் எந்த ஸ்டாண்டர்ட் புக்கு நீங்கள் Download பண்ணீங்களோ, இப்போ டென்த்து ஸ்டாண்டர்டோ இல்லை eleventh standard whatever it is, இப்போ டென்த்து கிளிக் பண்ணிங்கன்னா டென்த்தில் இருக்கக்கூடிய எல்லாமே நீங்கள் Download பண்ணிக்கலாம். அதாவது டென்த்து தமிழ் Download பண்ணிக்கலாம், டென்த்து சோசியல் Download பண்ணிக்கலாம், டென்த்து சயின்ஸ் புக்கு Download பண்ணிக்கலாம். ஸோ எந்த புக்கு வேணாலும் நீங்கள் Download பண்ணிக்கலாம். ஓகே, இல்லை ஈவன் இங்கிலீஷ் புக்கு முதற்கொண்டு நீங்கள் Download பண்ணிக்கலாம், தமிழ்லையும் Download பண்ணிக்கலாம், இங்கிலீஷ்லையும் Download பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஜிகே புக்கு எல்லாமே. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து இப்போ லெவன்த்து புக்கு நான் வந்து கிளிக் பண்ணுறேன், லெவன்த்து ஸ்டாண்டர்டு கொடுக்குறேன். ஸோ கொடுத்ததுமே எனக்கு இந்த மாதிரி வரும். கீழே அங்கங்கே ஆடு வரும், அதெல்லாம் வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிங்க. ஓகேங்களா? அப்படி கொடுத்தீங்கன்னா கீழே போய்டும். ஸோ இங்கே பாருங்கள், அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், class eleventh standard Tamil medium new book ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு, அதாவது ரெண்டாயிரத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி நாலில் வந்து நியூ புக். ஓகேங்களா? ஸோ அதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு தமிழ் புக் இருக்குது. தமிழ் புக்குங்கிறது என்னது, நம்ம காமனாக இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த புக்கு. சிறப்பு தமிழ்னு கொடுத்துருக்காங்களா செகண்டு. சிறப்பு தமிழ் என்னது, அட்வான்ஸ் தமிழ் புக்கு. ஜஸ்ட் அதை Download கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக Download ஆகிடும், உங்களோட மொபைலில் Download ஆகிடும். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. ஓகேங்களா? அடுத்து இங்கிலீஷ் புக் என்ன, இங்கிலீஷ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நமக்கு எது எது தேவையோ அப்படியே மெதுவாக பார்த்துட்டே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பொருளியல் இருக்கும். பொருளியல் என்னது, நமக்கு லெவன்த்து ஸ்டாண்டர்டு எக்கனாமிக்ஸ் புக். பொருளியல்னா எக்கனாமிக்ஸ். ஓகேங்களா? வேறு என்ன இருக்குது, வரலாறு புக்கு இருக்குது. அப்போ வரலாறுன்றது history book, eleventh standard history. அப்புறம் அரசியல் அறிவியல், அரசியல் அறிவியல் என்னது, பொலிட்டிக்கல் சயின்ஸ். இது எல்லாமே தமிழ், தமிழில் இருக்கிறனால தான் தமிழ் புக்காக Download ஆகும். ஓகேங்களா? தமிழ் மீடியத்துக்கு உண்டான ஜிகே புக். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா இங்கிலீஷில் கொடுத்துருப்பாங்க. பாருங்க, class eleventh standard English medium book. So அதே இது இங்கிலீஷில் இருக்கும். இங்கே பாருங்கள், தமிழ் கொடுத்தீங்கன்னா தமிழ் புக்கு தமிழில் தான் வரும், அது மாற்றம் கிடையாது. அட்வான்ஸ் தமிழ் கொடுத்துருப்பாங்க, அதை சிறப்பு தமிழ் தான் இங்கிலீஷில் அட்வான்ஸ் தமிழ் சொல்லுவாங்க. ஸோ அதுவும் தமிழில் தான் இருக்கும், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஜிகே புக் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இங்கே பாருங்கள், எக்கனாமிக்ஸ்னு இருக்குங்களா, புரியுதுங்களா? எக்கனாமிக்ஸு, ஜாகிரஃபி, ஹிஸ்ட்ரி, எந்த புக்கு வேணாலும் சரி. அப்போ இங்கிலீஷில் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த ஜிகே புக்கு இங்கிலீஷில் Download ஆகும். ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கிலீஷ் மீடியம் நீங்கள் எங்கேயும் Download பண்ணலாம். அது கீழே ஃபஸ்ட்டு தமிழ் மீடியம் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு கீழே இங்கிலீஷ் மீடியம் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே சார், நான் லெவன்த்து ஸ்டாண்டர்டு டுவெல்த்து ஸ்டாண்டர்டு வந்து நான் வந்து ஓல்டு புக்கு நான் Download பண்ணுவேன், தமிழ் ஓல்டு புக்கு Download பண்ணுவேன். நம்ம சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் தான் ஓல்டு புக்கு படிச்சிருப்போம். ஆனால் லெவன்த்து டுவெல்த்து ஓல்டு புக்கு நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஏன்னா அது பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கும். அதாவது சமச்சீருக்கு முன்னாடி இருந்த புக். ஓகேங்களா? ஏன்னா சமச்சீர் அப்படிங்கிறது சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் தானே சமச்சீர் புக்கே கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மாற்றங்கள் கொண்டு வந்து கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த அதுக்கு முன்னாடி பிளாக் அண்ட் ஒயிட்டாக ஒரு சில புக்குகள் இருந்துச்சு. ஓகேங்களா? அதான் லெவன்த்து டுவெல்த்து. அது உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா இது பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எடிஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆரம்பத்தில் புக்கு வந்து ரிலீஸ் பண்ணாங்களே, புது புக் ரிலீஸ் பண்ணாங்கல்ல. ஓகேங்களா? அப்போ வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எடிஷன் வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ அப்டேட் பண்ணியிருப்பாங்க, சின்ன சின்ன கரெக்ஷன் இருந்தால் சே சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அதனால் நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நீங்கள் Download பண்ண அவசியம் கிடையாது. மேலே இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு புக்கு நீங்கள் Download பண்ணிட்டாலே போதுமானது. ஓகேங்களா? ஓல்டு புக்குங்கிறது இங்கே இருக்கும். இதெல்லாம் விட்டுருங்க எல்லாமே. இந்த பாருங்கள், லெவன்த்து ஓல்டு புக்குன்னே ஹெட்டிங் கொடுத்துருப்பாங்க. ஓல்டு புக் அப்படின்னா தான் நம்ம ஓல்டு புக்கோடது. மற்றதில் ஓல்டு எடிஷன், எடிஷனுங்கிறது வேறு, புக்குங்கிறது வேறு. எடிஷன்னா ஏதாவது கரெக்ஷன் இருந்துச்சுன்னா சேஞ்ச் பண்ணி அனுப்புவாங்க, அவ்வளோதான். ரெண்டு ஒரு கரெக்ஷன் இருந்தால், இல்லை ஏதாவது ரிமூவ் பண்ணியிருப்பாங்க, சின்னதாக ஏதாவது ஒரு பார்ட் ரிமூவ் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான். இல்லை ஆட் பண்ணியிருப்பாங்க. பட் ஓல்டு புக்குங்கிறது புக்கே மாறி இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இங்கே பாருங்கள், லெவன்த்து ஸ்டாண்டர்டு ஓல்டு புக்கில் இப்போ அதே மாதிரி தமிழ் இருக்குது, சிறப்பு தமிழ் எல்லாமே இருக்குது. இப்போ பாருங்க, நான் தமிழ் கொடுக்குறேன். அதில் சிறப்பு தமிழ் தேவையில்லப்பா, ஓல்டு புக்கில் சிறப்பு தமிழ் தேவையில்லை, வெறும் தமிழ் மட்டும் பார்த்தா போதும். ஓகேங்களா? இப்போ நான் தமிழ் கொடுக்குறேன். ஓகே, நான் தமிழ் கொடுத்துட்டேன், எனக்கு Download ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ நீங்கள் இங்கே கிளிக் பண்ணி உங்களுக்கு எங்கே Download இருக்கோ Download நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், நான் இதுதான் சொல்லியிருந்தேன், இது ஃபுல்லாக பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் இருக்கும். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட் பேஜில் வந்து இன்டெக்ஸ் பேஜில் பாருங்கள், இந்த செய்யுள் பகுதி மட்டும் உங்களை நான் படிக்க சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்கள், இறை வாழ்த்து, மொழி வாழ்த்து, நாட்டு வாழ்த்து, புறநானூறு, அகநானூறு, ஐங்குறு நூறு, அடக்கமுடைமை, ஒப்புரவு அறிதல், காலமறிதல், வழியறிதல், சீவக சிந்தாமணி, சீராபுராணம், மனோன்மணி, இது எல்லாமே சிலபஸில் இருக்கக்கூடியதான். இதில் இதில் இருக்கிற தகவல் எல்லாமே நியூ புக்கு, அப்புறம் சிக்ஸ்த்து டு டென்த்து ஓல்டு புக்லேயும் இருக்கும்பா. இருந்தாலும் ரெண்டு ஒரு தகவல் வந்து புதுசாக இருக்கிறது கேள்வி கேட்டாலும் கேட்டுருவாங்க. அது ஜஸ்ட்டு பார்த்துட்டு போயிட்டால் நல்லது. வெறும் நூறு குறிப்பு மட்டும் பார்த்தா போதும், உரைநடை கூட தேவையில்லை. இங்கே பாருங்கள், உரைநடை கொடுத்துருப்பாங்க, கல்வி அழியா செல்வம். இது வந்து இந்த உரைநடை பகுதியில் வந்து அததுக்கு என்ன ஆசிரியர்ன்ட்டு மட்டும் படித்தா போதும். இங்கே பாருங்கள், கல்வி அழியா செல்வம் அப்படிங்கிறது மறைமலை அடிகளார், வீரசுவை அப்படிங்கிறது நாமு வெங்கடசாமி நாட்டார். அது மட்டும் பார்த்தா போதும். உள்ளுக்குள்ளே அந்த வீரச்சுவை ச சம்மந்தமாக ஒரு ஸ்டோரியே கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் தேவையில்லை. அது அதில் ஒன்றுமே இருக்காது நமக்கு. அந்த புத்த அந்த கதையை அப்படியே கொடுத்துருப்பாங்க. ஸோ நமக்கு அது உரைநடை பகுதி தேவையில்லை. வெறும் அந்த ஏழு வழியில் வழிபாட்டு பாடல்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது வரையும் இருக்கக்கூடிய நூற்குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு மட்டும் படித்தா போதும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், வாழ்த்து, இது தாயுமானவருடைய ஒரு வாழ்த்து பாடல். தாயுமானவரை பற்றின இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க.
புரியுதுங்களா? இந்நூல் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பாடல்களை கொண்டதாகும். அந்த மாதிரி. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், மொழி வாழ்த்து, இது கந்தசாமி புலவரை பற்றி கொடுத்துருப்பாங்க, இது சுப்பிரமணிய பாரதியாரை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு நூல்கள் பற்றியும் ப்ளஸ் ஆசிரியர்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் நீங்கள் படித்தா போதும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இதுலேருந்தும் கேள்வி கேட்டிருக்காங்க. அது என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னு நான் கடைசியில் உங்களுக்கு நான் காட்டுறேன். சும்மா அந்த குரூப் ஃபோரில் இந்த பார்ட்லேருந்து என்னென்ன கேள்விலாம் கேட்டிருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், புக்கை நீங்கள் வந்து Download பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் லெவன்த்து ஸ்டாண்டர்டு நம்ம Download பண்ணோமா, அப்போ லெவன்த் ஸ்டாண்டர்டு தமிழ் புக்கும் Download பண்ணலாம், ADVANCE தமிழும் Download பண்ணலாம், அது சிறப்பு தமிழ் புக்கு. அப்புறம் ஓல்டு புக்கும் Download பண்ணலாம். இதே மாதிரி எல்லா ஸ்டாண்டர்டுக்கும் டுவெல்த்துக்கும் அதே மாதிரி தான். டுவெல்த்து நீங்கள் ஓப்பன் பண்ணி அதுவும் நீங்கள் Download பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ இதில் பாருங்கள், சிறப்பு தமிழ் இருக்குது. இப்போ நான் சிறப்பு தமிழ் புக்கு நான் வந்து Download பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், சிறப்பு தமிழ் கொடுத்தனா ஆட்டோமேட்டிக்காக இங்கே என்ன ஆகிடும், எனக்கு இங்கே Download ஆகிடும். ஓகேங்களா? ஓகே, சாரி, இந்த புக்கு இல்லை, நான் சிறப்பு தமிழ் ஓல்டு புக்குன்னு நான் கொடுத்துட்டேன். இது பாருங்கள், ADVANCE தமிழ், சிறப்பு தமிழ்லேயே நியூ புக்கு மேலே இருக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு, அதை கிளிக் பண்ணணும். ஓகே, இப்போ இது Download ஆகிட்டுருக்கு. பாருங்க, எடுத்ததுமே போட்டிருக்கோம், மேல்நிலை முதலாம் ஆண்டு சிறப்பு தமிழ். எல்லாமே வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும், கலராக இருக்கும். ஓகேங்களா? மல்டி கலரில் இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் சிறப்பு தமிழ் புக்கு தான். இங்கே பாருங்கள், கவிதையியல், இந்த கவிதையிலிருந்துலாம் கேள்விகள் டைரெக்டாகவே கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அப்புறம் கதையியல், ஒவ்வொன்றிலையும் அதை பற்றின இன்ஃபர்மேஷன் நீங்கள் பார்த்துக்கணும். ஓகேங்களா? இது எல்லாமே படிக்கணுமா கேட்டால் தேவைப்படாது, ரொம்ப முக்கியமான பாடல்கள் மட்டும் படித்தா போதுமானது. இங்கே பாருங்கள், கவிதை ஒரு மொழியின் மென்மையான வெளிப்பாடு, மொழியின் அனைத்து கூறுகளையும் கொண்டு உருவாகும் கலை, கவிதையை போல் வேறு எதுவும் இல்லை. ஓகே, இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கணும். ஓகேங்களா? இதில் தகவலாக இருக்கக்கூடியது இங்கே பாருங்கள், காப்பிய கவிதைகள், அந்த பாடல் வரிகள் முதற்கொண்டு கேள்விகள் கேட்பாங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு யூனிட் எயிட் நைன்லேயும் கேட்கறதுக்கான சான்சஸ் அதிகம். அதுக்காக தான் சொல்கிறேன், இதை நீங்கள் நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிறது. ஓகேங்களா? என்ன வேணால் கேள்வி கேட்பாங்க. ஓரளவு வந்து இதையும் ஒரு ஒரு இதையும் ஒரு டென் பர்சன்டேஜ் ஆஃப் ப்ரிப்ரேஷன் மாதிரி நம்ம எடுத்துக்கணும், வேறு வழி கிடையாது. நாட்டுப்புற பாடல் இது எல்லாமே சிலபஸில் கவர் ஆகக்கூடிய. பாருங்கள், சாகித்ய அகாடமி விருது பெற்ற கவிதை நூல்கள் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க, இது ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அப்புறம் தனிப்பாடல்கள், சித்தர் பாடல்கள். சித்தர் பாடல்கள் நம்ம கேள்வி இருக்குது பார்த்தீங்களா, சித்தர்கள்னு இருக்குல்ல, அப்போ இதுலேருந்து ஒரு பாடல் வரி கொடுத்து கேள்வி கேட்க மாட்டாங்க, நம்ம எதுவும் சொல்ல முடியும். இதுலேருந்து கேட்டிருக்காங்க, இதிலிருந்து நமக்கு யூனிட் எயிட் நைனில் கூட மொத்த கொண்டு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம இதுலேருந்து பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஒவ்வொன்றுக்கும் என்ன மீனிங்கு இங்கே பாருங்கள், இங்கே கொடுத்துருக்க பாருங்கள். இவருடைய பாடல்களில் குதம்பை சித்தருக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இவருடைய பாடல்களில் குதம்பாய் என்று மகடுவும் முன்னிலை வருவதால் இவர் குதம்பை சித்தர் என்று அழைக்கப்படுகிறார். அப்போ இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட், குதம்பாய் அப்படிங்கிறது. ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஆசிரியர் குறிப்பு கொடுத்துருப்பாங்க. இடைக்காடு, இடைக்காட்டு சித்தர். ஓகேங்களா? இடைக்காடு என்ற ஊரில் பிறந்ததால் இவர் இடைக்காட்டு சித்தர் என்று அழைக்கப்பட்டார். இவர் போகர் என்ற சித்தரின் சீடர். அதே மாதிரி இடைக்காடர் ஞானசூத்திரம் எழுபது என்பது இவருடைய நூல். பாருங்க, இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்னு நான் சொல்கிறேன், புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ போகர் என்ற சித்தருடைய சீடர் யாருன்னு கேட்பாங்க, இல்லை இடைக்காட்டு சித்தருடைய குரு யாருன்னு கூட கேட்பாங்க. யார்? போகர். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? ஓகே, சிற்றிலக்கியங்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதாவது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸை நீங்கள் நோட் பண்ணி படிச்சிங்கனாலே போதுமானதுப்பா. புரியுதுங்களா? ஓகே, இது வந்து நமக்கு என்னது சிறப்பு தமிழ் புக்கு. இது நீங்கள் லெவன்த்து ஸ்டாண்டர்ட்லேயும் இருக்கும், டுவெல்த்து ஸ்டாண்டர்ட்லேயும் இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் seventh book, eighth book, sixth book இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, நைன்த்து புக்கு இதெல்லாம் வந்து டேர்ம் வைஸாக கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், செவன்த்து நியூ புக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு. இதில் வந்து பாருங்கள், seventh Tamil medium book term ஒன்று. அப்போ டேர்ம் ஒன்று மட்டும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும். அடுத்து டேர்ம் டூன்னு கொடுத்துருப்பாங்க. மேலே ஹெட்டிங் பார்த்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும். டேர்ம் டூ, அடுத்து டேர்ம் த்ரீ. இங்கிலீஷ்லையும் இருக்கும், தமிழ்லையும் இருக்கும். அதாவது தமிழ் புக்கு, தமிழ் ஜிகே அதெல்லாமே வந்து பார்த்தோன்னா தமிழ்லையும் கொடுத்துருப்பாங்க, இங்கிலீஷ்லையும் கொடுத்துருப்பாங்க. டேர்ம் வைஸாக கொடுத்துருப்பாங்க. சிக்ஸ்த்து டு நைன்த் வரையும் இருக்கக்கூடிய புக்கெல்லாம் வந்து மேக்ஸிமம் டேர்ம் வைஸாக தான் இருக்கும். டென்த்து லெவன்த் டுவெல்த்து மட்டும் தான் ஒரே புக்காக இருக்கும். சோசியலாக ஒரே புக்கு, தமிழாக ஒரே புக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா ஓல்டு புக்கு நீங்கள் இங்கே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓல்டு புக்குன்னே பாருங்கள், Tamil Nadu seventh old book syllabus. அப்போ ஓல்டு சிலபஸ் புக்கு. அப்போ நீங்கள் இந்த தமிழ் கிளிக் பண்ணிங்கன்னா ஓல்டு புக்கு உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்களா, இது வந்து ஏழாம் வகுப்பு ஓல்டு புக்கு. ஓகேங்களா? ஓல்டு புக்கில் முதல் பருவம். அப்போ தமிழ் ஓல்டு புக்கு வேணும்னா நீங்கள் இதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஓல்டு புக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ இங்கேயே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதாவது ஒரு செவன்த் ஸ்டாண்டர்ட் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஓல்டு புக்கும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், நியூ புக்கும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், ADVANCE TAMIL சிறப்பு தமிழும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், எல்லாமே டவுன்லோட் பண்ணிக்கலாம் இந்த ஒரே ஒரு பேஜில் வந்துட்டு. ஓகேங்களா? நீங்கள் பேக் போகணுன்னா பேக் கொடுத்தீங்கன்னா அடுத்த ஸ்டாண்டர்டு கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பேக் கொடுத்து பேக் கொடுத்துட்டு போனீங்கன்னா அடுத்த ஸ்டாண்டர்ட் என்னவோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு திரும்ப அதுக்குள்ளே என்னென்ன புக்கு வேணுமோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் இது யார்கிட்டையுமே கேட்கணும்னு அவசியம் கிடையாது. ஓகேங்களா? இது நிறைய பேர் தெரியல, அதனால தான் இந்த வீடியோ பதிவு நான் கொடுத்தேன். மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க யூஸ் பண்ணிங்க. ஒரு புக்கு எப்படி டவுன்லோட் பண்ணுறதுங்கிறது தெரிஞ்சுங்க. நீங்கள் யார்கிட்டையும் போயிட்டு சார் இந்த புக் அனுப்புங்க, இது எனக்கு அனுப்புங்க, யார்ட்டுமே கேட்க தேவையில்லை. என்ன ஸ்டாண்டர்டுன்னு சொல்லிட்டாங்க, என்ன புக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் இங்கேயே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். கிளியராக புரிஞ்சுங்களா? லெவன்த்து டுவெல்த்துக்குள்ளே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா புக்கும் எக்கனாமிக்ஸு எக்கனாமிக்ஸ்னே கொடுத்து பொருளியல்னே கொடுத்துருப்பாங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்புறம் அரசியல் அறிவியல் அப்படிங்கிறது பொலிட்டிக்கல் சயின்ஸு. ஓகேங்களா? ஹிஸ்ட்ரினா ஹிஸ்ட்ரின்னு கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கிளியரா? ஓகேங்களா? ஸோ நான் சொன்ன மாதிரி இதில் வந்து ஃபாலோ பண்ணிங்க. புக் இல்லாதவங்க இந்த மாதிரி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிங்க. யார்கிட்டையும் நீங்கள் கேட்கணும்னு அவசியம் கிடையாது இந்த ஒரு சோர்ஸுக்காக. ஓகேங்களா? நாம் ஒரு சிலதுக்கு புக்கு மெட்டீரியல் நம்ம வந்து கொடுப்போம். அதாவது இப்போ ஒரு அஞ்சாறு பாடம் நம்ம வந்து ஸ்கெடியூலில் கொடுத்துருக்கோன்னா அது ஒவ்வொரு பாடமும் ஒவ்வொரு ஸ்டாண்டர்டில் இருக்கும். அப்போ அது எல்லாத்தையும் மெர்ச் பண்ணி ஒரே பிடிஎஃபாக கொடுக்கறதுனால உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறதுக்கு டக்கு டக்குன்னு ஈஸியாக இருக்கனால அப்படி கொடுக்குறோம். உங்களுக்கு புக்காக வேணும், ஒரு ஸ்டாண்டர்டோட புக்காக டென்த்து சோசியல் ஃபுல்லாக வேணும், லெவன்த் எக்கனாமிக்ஸ் ஃபுல்லாக வேணும், சிக்ஸ்த்து ஓல்டு புக்கு ஃபுல்லாக வேணும்னா நீங்கள் இதிலே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். Sixth old book, seventh old book, eighth old book, ninth old book, up to eleventh twelfth வரைக்குமே நீங்கள் ஓல்டு புக்கு நல்லாவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒரே புக்காக தான் டவுன்லோட் ஆகும். அப்படியே டவுன்லோட் பண்ணி வச்சுன்னா உங்கள் ஃபோன்லேயே அப்படியே இருக்க போகுது. ஓகேங்களா? கிளியரா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.